வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அமைதியாக இருக்கிறவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்கள அனுசரிச்சு போறதுலையும் இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க. அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களோட சுதந்திரத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. அதே போல இவங்க பாத்தீங்கன்னா சுய சிந்தனையை கொண்டவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க எதைய சொன்னாலும் முழுமையாக ஏத்துக்க மாட்டாங்க. இவங்களாக சிந்திச்சு அந்த விஷயங்களை செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை பாத்தீங்கன்னா மற்றவங்க ஈஸியா புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ள பல திறமைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். சுயமரியாதைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இயல்பாகவே தலைமை பண்பை கொண்டவங்களாக இருப்பாங்க. இதனாலேயே இவங்களோட சுதந்திரத்துக்கு இவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்களோட அமைதியான சுபாவமும் அமைதியான விருப்பமும் நடத்தையும் அன்பு ஆகியவற்றைய சுற்றி இருக்கிறவங்க ரொம்பவுமே விரும்புவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க கொண்டாடி ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது தலைமுடியை பாத்தீங்கன்னா இவங்க அடிக்கடி கூர்ந்துகிட்டே இருப்பாங்க. அதே போல மற்றவங்களோட தோள்கள்ல சாய்ந்து கொள்வது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். அதே போல நடைப்பயிற்சி செய்யும் போது இன்னொருத்தங்க கூட கை கோர்த்து நடக்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். இது போல சின்ன சின்ன விஷயங்களை அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க சூழ்நிலைக்கு தகுந்தபடி அமைதியாகவும் செயல்வாங்க. அதே போல எல்லா விஷயங்களையும் திட்டமிட்டு செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்கள அணுகும் முறைகளையும் இவங்க அனுசரித்து மேற்கொள்வாங்க. இவங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இவங்க நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இவங்களோட திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க.
இவங்க ஒரு கூட்டத்துல ஆலோசனை வழங்குனாங்கன்னா மற்றவங்க எல்லாம் இவங்களோட ஆலோசனையை முழுமையாக ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் அந்த ஆலோசனை கண்டிப்பாகவே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இவங்க குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க கடைசி வரைக்கும் இவங்களோட குடும்பத்தை கைவிடவே மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். குறிப்பாவே பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க போல மற்ற எந்த ராசிக்காரங்களுமே தனிமையிலையும் அப்படி இல்லைன்னா சுதந்திரத்திலையும் முழுமையாக அனுபவிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட தனிமையில இவங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாகவே கிடைக்கும். இவங்களோட சுதந்திரம் இவங்க கிட்ட இருக்கும்போது இவங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லிடலாம். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிலையான மன உறுதிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். பாறை போல கடினமான உணர்ச்சிகளும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க சில டைம்ல தான் பாத்தீங்கன்னா மற்றவங்களோட உணர்ச்சியை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அப்புறம் ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்க நினைச்ச காரியங்கள்ல வெற்றி பெற பாத்தீங்கன்னா கடினமாக உழைக்க தயாராகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்பவுமே கௌரவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட உதவிங்கிறது அதிகமாக கேட்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ரூல்ஸ்குள்ளதான் இவங்க வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முன்னுரிமை கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக வருவாரு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்க நேசிக்கிறவங்க கிட்ட இவங்க அளவில்லாத அன்பை பொழியறவங்களாக இருப்பாங்க. இதனாலேயே இவங்களோட வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களாகட்டும், குடும்பம் சார்ந்த விஷயங்களாகட்டும், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும், அப்படி இல்லைன்னா தொழில்கள் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களோட முழுமையான செயல்களை போட்டு அன்பை காமிச்சு இவங்க வெற்றி பெற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல இவங்களோட குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா இவங்க பாதுகாப்பு திறனாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா குடும்பத்துக்கு நிலையான ஒரு வாழ்க்கையை தர்றவங்களாக இவங்க இருப்பாங்க. குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க குடும்ப நபர்களை வெகுவாக நேசிக்கக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதே போல குடும்பம் சார்ந்த விஷயங்களை ஒரு குறிக்கோள் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது ஒரு பலனளிக்கும்னே சொல்லிடலாம். அப்புறம் இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உணவு பிரியராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா நல்ல சுவையான உணவை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க பாத்தீங்கன்னா அடிக்கடி நல்ல சுவையான உணவை சாப்பிடணும்னு எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கே பாத்தீங்கன்னா சுவையான உணவை அடிக்கடி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அவங்களோட அன்பு கண்டிப்பாகவே இவங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சமையல் கலையை கற்றுக்கொள்வதில் அதிக நாட்டத்தை காண்பாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தன்னோட குழந்தைகள் கிட்ட முழுமையான அன்பை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, பகுத்தறிவு சிந்தனை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பிள்ளைகளுக்கு தருவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களோட பிள்ளைகளுக்கு அமைதியான வாழ்க்கையை கொடுக்கறவங்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. அதே சமயம் எல்லாத்தோடமும் மரியாதையாக நடந்து கொள்ளணும்னு கற்றுக் கொடுக்கறதுலயும் இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா தங்களோட பிள்ளைக்கு சிறு வயதிலிருந்தே சுதந்திரமாக இருக்கணும்னு கற்றுக் கொடுத்துருவாங்க. குறிப்பா இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும்போது அதைய சமாளிக்கிற திறன் எப்படி வளர்த்து கொள்ளணும்னு இவங்களோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையும் விட பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தங்களின் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் எல்லை இல்லாம நேசிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. குறிப்பா இவங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கறது இவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவமாக இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கைய கொடுக்கறதுக்கு இவங்க எந்த ஒரு எல்லைக்கும் செல்வதற்கு தயாராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட சிறந்த குணங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களா வசீகரிக்கிற மாதிரி தோற்றங்கள் இல்லைன்னா பேச்சு தன்மைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ரிஷபராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லும் ரிஷபராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடர்ந்து வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க மற்றவங்க. குறிப்பா இவங்க மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தைரியத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். மகிழ்ச்சியை கொடுக்குற நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை அனுசரித்து போகிறதுல ரொம்ப சிறந்த நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்க எப்படி வாழணும்னு இவங்களை பார்த்து கற்றுக்கொள்ற அளவுக்கு இவங்க வாழ்ந்து கற்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் சரி வாழ்க்கையில எப்படி நடந்து கொள்ளணும்னு இவங்க மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பாங்க. அதே போல இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மையை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல அடிப்படையான குணம், அதாவது பேராசை, நட்பண்பு இல்லாத தீய குணங்களும் சில ரிஷபராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதே போல ஐம்புலங்களை அடக்கவும் முடியாததாகவும் இவங்க கிட்ட இருக்கும்னு சொல்லலாம். கடவுள் நம்பிக்கையும் இவங்க கிட்ட சில டைம் இருக்காதுன்னு சொல்லலாம். பிடிவாத குணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். பரந்த மனமும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். நிம்மதியற்ற மனம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெப்பம் இவங்க உடல்ல அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல கற்பனை திறன் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா காதல்ல கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். காதலில் விழ வைப்பதில் ரொம்பவுமே கில்லாடியாக இருந்துட்டு வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா காதல் உண்மையாக காதலிப்பாங்கன்னு சொல்லலாம். காதல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே தூய்மையை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு வருவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுடன் வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி கன்னிராசிக்காரங்க அமைஞ்சா இவங்களோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒற்றுமை அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுனால இவங்க வாழ்க்கையில துன்பங்கள் ரொம்பவுமே குறைவாக இருக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கோபம் மிகுந்தவராக இருப்பாங்க. கம்பீரமான வேலையை செஞ்சுட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்தை பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல தாய் தந்தை கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். குழந்தைகளின் மனதுல நிறைந்த அன்பையும் தைரியமும் இவங்க கண்டிப்பாகவே ஊட்டிட்டு வருவாங்க. குறிப்பா இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மற்றவங்களோட பேச்சுக்கு மயங்காதவராக இருந்துட்டு வருவாங்க. இவங்க சந்தோஷத்தை பெற அளவுக்கு மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கையில உயர்றதுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட குடும்ப நபர்களும் நண்பர்களும் ரொம்பவுமே துணையாக இருந்துட்டு வருவாங்க. குடும்ப ஆலோசனைப்படி இவங்க செய்யறதுனால இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட நாளுன்னு பார்க்கும்போது சனி மற்றும் புதன் கிழமையாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த நாட்கள்ல இவங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்க எந்த ஒரு தொழிலை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல இவங்களோட மன நிறைவோடு செய்யும் போது இவங்களுக்கு அந்த தொழில் கண்டிப்பாகவே கை கொடுக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிக முன்னேற்றம்ங்கிறது ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.